அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். amithshaவை சந்திக்கும் ஆதவ் அர்ஜுனா, NDA கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் விஜயா. தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மிகப்பெரிய பெரும் துயரம் நடைபெற்றது. இதில் 41 பேர் இறந்து போனார்கள். இந்த பெரும் துயரம் நடைபெற்றதற்கு காரணமே தமிழக வெற்றிக் கழகத்தின் தவறான செயல்பாடுகள்தான் என திமுக அரசு குற்றம் சாட்டுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினரோ திமுக அரசை குற்றம் சாட்டி வருகிறார்கள். இவை அனைத்திற்கும் காரணம் செந்தில் பாலாஜி என விஜய் அவர்கள் குற்றம் சாட்டி வருகிறார். ஆனால் விஜயின் மீது வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என பலர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினரோ யாருமே விஜயின் மீது குறை இல்லை என கூறி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர், தேர்தல் பிரிவு செயலாளர் என அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லிக்கு செல்ல உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இவர் மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே விஜயோடு குருமூர்த்தி அவர்கள் பேசியிருப்பதாக ஒரு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. விஜய் அவர்கள் திமுகவையும் பாஜகவையும் தனது முதல் எதிரி என குறிப்பிட்டு வந்தாலும் கூட பாஜகவை இதனால் வரையிலும் கடுமையாக சாடி பேசவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. எனவே NDA கூட்டணியில் ஏற்கனவே அதிமுக இணைந்துள்ளது. வரும் நாட்களில் விஜயையும் அந்த கூட்டணியில் இணைத்தால் வலிமையாக இருக்கும், திமுகவை வீழ்த்திவிட முடியும் என அவர்கள் கருதுகிறார்கள். எனவே NDA கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்காக விஜயை கரூர் துயர சம்பவத்தை வைத்து எப்படியாவது பணியை வைத்து விடலாம் என ஆளும் பாஜக அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக அவர்கள் தொடர்ந்து விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். விஜய் இதுவரையிலும் சம்மதிக்கவில்லை என்றாலும் கூட
வரும் நாட்களில் விஜயை சம்மதிக்க வைத்து விடுவார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.
இதற்காகத்தான் ஆதவ் அர்ஜுனா டெல்லி பயணத்தை மேற்கொண்டுள்ளார். அவர் amithshaவோடு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே NDA கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் eps தான் என கூறப்பட்டு விட்டது. மேலும் பாஜக அரசோ விஜயை காப்பாற்றுகிறோம் என்ற போர்வையில் விஜயை கூட்டணிக்கு அழைக்கின்றார்கள். ஆனால் விஜயோ நாங்கள் தவறே செய்யவில்லை, நான் என்ன குற்றவாளியா என்ன, என்னை ஏன் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என கேள்வி எழுப்புகிறார். மேலும் பாஜக தரப்போ திமுக மிகப்பெரிய கட்சி, அவர்கள் பழம் தின்று கொட்டையை போட்டவர்கள், பலகாலமாக பலரை வீழ்த்தி அரசியல் செய்து வரக்கூடியவர்கள், ஆனானப்பட்ட விஜயகாந்தையே வீழ்த்தி விட்டார்கள். திமுகவை எதிர்த்து நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு வலிமையான அடித்தளமான ஒரு ஆதரவு தேவை. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே இளையவர்கள், அனுபவம் குறைவானவர்கள், அவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் திமுகவை வீழ்த்துவது என்பது கடினம். மேலும் உங்களுக்கு அதிக மாசு உள்ளது, செல்வாக்கு உள்ளது. இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஒருவர் கூட உங்கள் மீது எந்த குற்றத்தையும் சுமத்தவில்லை. அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே நீங்கள் எங்களோடு கூட்டணிக்கு வந்தால் உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள்தான். எங்களுக்கு 2 துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்தால் போதும். அதில் எங்கள் கூட்டணி கட்சிக்கு ஒன்று, எங்கள் கட்சிக்கு ஒன்று எடுத்துக்கொள்வோம். நீங்கள் வந்தால் நாம் கண்டிப்பாக வெற்றி பெறலாம், திமுகவை வீழ்த்திவிட முடியும் என பேசி வருகிறார்களாம். ஆனால் விஜய் தரப்பு உறுதிமொழி எதையும் அளிக்கவில்லை. விஜய் மிகுந்த தயக்கத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தான் கட்சி தொடங்கிய போது திமுகவையும் பாஜகவையும் வீழ்த்தத்தான் கட்சி தொடங்கினோம் என தொடர்ந்து அனைத்து மேடைகளிலும் கூறி வருகிறோம். இதுபோன்ற சூழ்நிலையில் பாஜகவோடு கூட்டணி அமைத்தால் அது மிகப்பெரிய சங்கடத்திற்கு கொண்டு சென்றுவிடும். மேலும் சிறுபான்மையினரது வாக்குகளும் நமக்கு கேள்விக்குறியாகிவிடும். தற்பொழுது நம்மை ஆதரிக்கக்கூடியவர்களில் சிறுபான்மையினர் மக்கள்தான் அதிகமாக இருந்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் பாஜக கூட்டணி தேவையா என்ற ஒரு எண்ணம் விஜய்க்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறதாம். மேலும் விஜய் தரப்புக்கு அனைத்து விதமான லீகல் அட்வைஸை பாஜக தரப்பு தான் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. விஜய் தரப்பு நீதிமன்றம் சென்றதிலிருந்து இதுவரையிலும் விஜய்க்கு சட்ட ஆலோசனைகளை பாஜக வழக்கறிஞர்கள் தான் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இதனால் வரையிலும் விஜயை எதிர்த்து வந்த அண்ணாமலையும் விஜயை ஆதரிக்க தொடங்கிவிட்டார். இப்படி பாஜகவினர் அனைவரும் விஜயை ஆதரித்து வருகிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் நிலை என்ன என்பது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. காரணம், இதனால் வரையிலும் NDA கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் என கூறி வருகிறார். மேலும் பாஜக தரப்பு இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அறிவிக்கவில்லை, amithshaவும் அறிவிக்கவில்லை. ஆனால் தமிழகத்தில் NDA கூட்டணிக்கு தலைமை வகிப்பது நாங்கள்தான், எனவே நானே முதலமைச்சர் வேட்பாளர் என எடப்பாடி கூறி வந்தாலும் விஜய் கூட்டணிக்கு வந்தால் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக மாற்ற பாஜக திட்டமிட்டு வருவது EPSக்கு தெரிந்துவிட்டதாம். எனவே eps மிகுந்த சங்கடத்தில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.